மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தங்கள் அனுமதியோடு ஒரு நல்ல செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவர்களிலே கொங்கு நாட்டிலே முக்கியமானவர் தீரன் சின்னமலை அவர்கள். அவர் பிறந்த நாள் இன்றைய நாள். இவர் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தின் பக்கத்தில் மேலப்பாளையத்திலே பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் தீர்த்தகிரி சர்க்கரை மன்றாடையர் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். இளம் வயதிலேயே வாள்வீச்சு, வில்வித்தை, சிலம்பாட்டம் போன்ற போர்க்கலைகளை திறம்பட கற்று தெரிந்தவர். மைசூர் அரசர்கள் கொங்கு நாட்டிலே வரி வசூல் செய்ய வேண்டும் என்ற பொழுது முதல் முதலாக அதை தடுத்து நிறுத்திய ஒரு மாபெரும் வீரர் நம்முடைய தீரன் சின்னமலை அவர்கள். பின்பு திப்பு சுல்தானோடு இணைந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போராட்டத்திலே முதன்மையாக இருந்தவர். ஸ்ரீரங்கப்பட்டத்திலே நடந்த போராட்டத்திலே ஆங்கிலேயரை தோற்கடித்து அதற்கு பின்னால் ஓடாநிலைக்கு அவர்கள் திரும்பி வந்தார்கள். கட்டபொம்மன் மற்றும் திப்பு சுல்தானுக்கு மறைவுக்கு பின்னால் இந்த சுதந்திர போராட்டத்தை கொங்கு மண்டலத்திலே எடுத்து நடத்தியதில் அவருக்கு பெரும் பங்கு உண்டு. அப்படிப்பட்டவர் ஓடாநிலை, அரசனர் ஆகிய இடங்களிலே கொரில்லா போர் என்கிற தந்திரத்தை முதல் முதலாக கற்றுத்தந்தவரே நம்முடைய தீரன் சின்னமலை அவர்கள்தான். இவருடைய நேரடி போரில் வெற்றி பெற்ற முடியாத ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சியாக அவரை கைது செய்து அவரால் உருவாக்கப்பட்ட சங்ககிரி கோட்டையிலே அவரை அடைத்து வைத்தார்கள். எனவே அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திருச்சிராப்பள்ளி, ஈரோடு மற்றும் ஓடாநிலையிலே சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டை ஆண்ட அருமை அண்ணன் முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் அவர்கள் நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அன்று கிண்டியிலே அவருக்காக சிலை அமைத்தவரும் அருமையண்ணன் கலைஞர் அவர்கள்தான். மைய அரசிலே அப்பொழுது பங்கு பெற்ற பொழுது அவருக்கு தபால் தலை வெளியிட வேண்டும் என்று சொன்னவரும் அண்ணன் கலைஞர் அவர்கள்தான். எனவே அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரராக இருந்து அதற்கு வித்திட்டவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்கிற காரணத்தினால் சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்பு அமைச்சரின் சார்பாக அவருக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய அமுல் கந்தசாமி அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். வால்பாறை தொகுதி ஆனைமலையில் மூன்று அறைகள் கொண்ட ஆய்வு மாளிகை நெடுஞ்சாலைத்துறை பராமரிக்கப்பட்டு நல்ல நிலையிலே இப்பொழுது இருக்கிறது. மேலும் இந்த ஆண்டு பொள்ளாச்சியில் வால்பாறை சாலையிலே அட்டக்கட்டை மலைக்கும் பகுதியில் இரண்டு அறைகள் கொண்ட ஆய்வு மாளிகை ஏற்கனவே இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அனுமதியோடு இப்பொழுது ஆய்வு மாளிகையை கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று பரிசீலிக்கப்பட உள்ளோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஆனைமலைக்கு போகிற வழியில் தான் பொள்ளாச்சி இருக்கிறது. ஆனால் தான் இந்த நிதியாண்டிலே இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நிதியாண்டிலே மாண்புமிகு முதலமைச்சரோட அனுமதி தந்து பொள்ளாச்சியில் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கூடுதலாக ஆய்வு மாலை கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது இந்த ஆண்டே அது கட்டப்படும். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர் குறிப்பிடுவது வருங்காலங்களில் நிதிநிலைக்கு ஏற்ப அதை பற்றி ஆய்வு செய்யலாம்.